ஒரு அம்மாவும் பையனும் இருந்திருக்காங்க. பையன் வந்து ஓரளவுக்கு நல்லா படிச்சிருக்கான். படிச்சுட்டு ஆனால் வேலைக்கு போகாமல் இருந்திருக்கான். இது வந்து ஒரு பெரிய சிட்டியும் இல்லாமல் கிராமமும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடு அது. அந்த இடம், அந்த ஏரியா. வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருக்கானா வீட்டில் கேட்கத்தானே செய்வாங்க, ஏன்டா வேலைக்கு எதுவும் போகாமல் இருக்க போகாமல் இருக்கேன்னு சொல்லி கேட்கத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது அம்மா கேட்கும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்கும்போதெல்லாம் இவன் டென்ஷன் ஆகி போய் இந்த பையன் என்ன பண்ணிட்டான், நான் பட்டணத்துக்கு போகிறேன், போயிட்டு நான் எப்படியாவது வேலைக்கு சேர்ந்து நான் சம்பாரிச்சுட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். இந்த அம்மா எப்படின்னா ரொம்ப இலகுன மனசு இந்த அம்மா. அதாவது இந்த பறவைகளுக்கெல்லாம் டெய்லி தீனி போடுவாங்க, எல்லாருக்கிட்டையும் பணிவாக தான் பேசுவாங்க. இந்த நாய்கள் அதுங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த சாப்பிட போடுறது. அதே மாதிரி டெய்லி என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒருத்தருக்கு யூ உபயோகப்பட்டுன்னு இட்லியோ இல்லை தோசையோ அதை என்ன பண்ணுவாங்க, பர்டிகுலர் இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சுட்டு யாராவது ஒருத்தர் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சுருவாங்க. இது வந்து தினம் தினம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த அம்மா. இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த டெய்லி வைக்கிறாங்கல்ல இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று வைக்கும் வைக்கிறாங்க இல்லையா, அதை வந்து ஒரு வயசான பெரியவர், கூணு விழுந்து போன ஒரு பெரியவர் வந்து அதை எடுத்துகிட்டு போவாராம். எடுத்துகிட்டு போகும்போது ஏதோ தனக்குத்தானே புலம்பிக்கிட்டே போவாராம். இந்த அம்மா இதை பார்த்துட்டே இருந்திருக்கு. என்னடா இது புலம்பிக்கிட்டே போறாரு, என்னதான் புலம்புறாரு கேட்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் அந்த இதை சாப்பாடு இதை வச்சுட்டு அந்த இடத்துல ஓரமாக அந்த செவுரு ஓரமாக ஒதுங்கி நின்று என்னன்னு அப்படியே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போது இவர் எடுத்துட்டு அந்த சாப்பாடை எடுத்துட்டு என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் திரும்பவும் உன்னை தேடியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. டெய்லி இதே தான் சொல்லிட்டு போறாரு. இந்த அம்மா வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி பார்த்துட்டு, என்னடா இது, நம்ம வைக்கிறது நல்லா இருக்கு, நீ புண்ணியவதி நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு வாழ்த்தணும்னு நான் கேட்கலையே, இல்லை நல்லா டேஸ்டாக தான் நீ பண்ற அப்படின்னு சொல்லணும்னு நான் கேட்கவே இல்லையே, எதுவுமே கேட்கல. எது யாருன்னு தெரியல, எனக்கு சாப்பாடு கொடுக்குற நல்லா இருமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனால் போதுமே. அதை விட்டுட்டு நீ செஞ்ச பாவம் உன் கூடவே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னை திரும்ப தேடி வரும், இப்படி நீ ஏன் சொல்லிட்டு போறாப்புல அப்படின்னு பார்த்து இந்த அம்மாவுக்கு ஒரே டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பையன் வெளியில போயிட்டானேன்னு ஒரு டென்ஷன், இது ஒரு டென்ஷன். இவர் இப்படியே டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கு, இதே வார்த்தையை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே போறாரு. ஒரு நாள் இந்த அம்மா முடிவு பண்ணிடுச்சு, ரொம்ப மண்டை சூடு கிளம்பிருச்சு அந்த அம்மாவுக்கு. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த ஆளை சாவடிச்சிருவான், அந்த ஆளை உயிரோடு இருக்கிறனால தானே பண்ணுது இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு போறான், நம்ம ஏதோ பரிதாபப்பட்டு சாப்பிட்றதுக்கு கொடுத்தா இந்த மாதிரி பேசிட்டு போறான் அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணுது, அன்னைக்கு இந்த தோசையோ ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க, அதில் வந்து இந்த விஷத்தை வந்து தெளிச்சு விட்டுறாங்க, சாப்பிட்டா சாகட்டும் அப்படின்ட்டு கொண்டு போய் அந்த இடத்துல வச்சிடுறாங்க.
அந்த வச்ச உடனே இந்த அம்மாவுக்கு மனசு கேட்கல, ஐயையோ சரி ஏதோ அந்த ஆளு வயசாகி போச்சு, ஏதோ பேசிட்டு போறாரு, அதுக்காக நம்ம இப்படி ஒரு உயிரை கொல்ற லெவலுக்கு வரணுமா, சேச்சே வேண்டாம் அப்படின்னு தனக்கு தானே யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த அம்மா வந்து அதை தூக்கி சாக்கடையில் கொட்டிட்டு ஒரு நல்ல இதை கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு இட்லி வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், வச்சுட்டாங்க. வச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. மத்தியானம் கதவு தட்டுற சவுண்டு. கதவு திறந்து பார்த்தா இவங்க பையன் கோச்சிட்டு போனார் இல்லையா, வேலை பார்த்துட்டு வருவேன்னு, அவரு ஆனால் மாதக்கணக்காக ஆயிடுச்சு வந்திருக்கான். பார்த்தா ஓடோ துணியெல்லாம் ஒரு மாதிரி கசங்கி போய் ரொம்ப ஒரு இதுவாக இருந்தாப்புல. என்னடா அது இப்படி வந்திருக்கேன்னு கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அவன் சொல்லியிருக்கான், இல்லைம்மா நான் போனேன், நல்லா சம்பாரித்தேன், முதல் மாதம் சம்பளத்தை உங்கள் கையில் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்துட்டு இருந்தேன் ட்ரெயினில், அசந்து தூங்கிட்டேன், முழிச்சு பார்த்தா என்னுடைய பர்ஸு பேகு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்கம்மா யாரோ, நான் ஒன்றுமே வழி இல்லாமல் இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு நடந்தே வந்தேன், வர்ற வழியில் மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டேன், எவ்வளோ நேரம் கிடந்தேன்னு தெரியல, ஒருத்தர் தண்ணி தெளித்து எழுப்புனார் ஒரு பெரியவர், முழிச்சு பார்த்தா அவர் என்னப்பா அப்படின்னாரு, எனக்கு பசிங்க சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் கையில் ஒரு ரெண்டு மூணு இட்லி வச்சுருந்தாரு, அதை கொடுத்து நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னார். அதை சாப்பிட்டு அந்த தெம்புல தாம்மா நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னாரு. இந்த அம்மாவுக்கு அப்படியே ஷாக், ஐயையோ நம்ம அவசரப்பட்டு இந்த மாதிரி விஷத்தை அதில் கலந்துருந்தோன்னா இந்த பெரியவர் தான் கொடுத்தாருன்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இது நம்ம பையனுக்குள்ளே போய் சேர்ந்துருக்கோம், அதனால தான் அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஐயோ, இதுலேருந்து அந்த அம்மா என்ன யோசிச்சுன்னா, என்னதான் நடந்தாலும் சரி தர்மன்றது நிறுத்தவே கூடாது, பண்ணணும் அப்படின்னு அந்த அம்மா ஒரு முடிவு பண்ணிச்சான். நம்மளும் அந்த மாதிரி முடிவு பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும். ம்.